ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்தடுத்து நீதிமன்றங்களிலும் வெற்றி கொடி நாட்டும் சீமான், மிரண்டு நிற்கும் திமுக அரசு, பின்னணி என்ன? இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்திய அரசியல் களத்துல உள்ள கட்சிகளுமே தேர்தல் அரசியல்ல எந்த அளவுக்கு வெற்றி கொடி நாட்டுறாங்களோ அதே அளவுக்கு ஒரு சில லீகல் மேட்டர்ஸ்ல நீதிமன்றங்கள்ல அவர்களுடைய வாதங்கள் எந்த அளவுக்கு அவர்களுக்கு வெற்றி பெற்று தருது அப்படிங்கிறதும் ரொம்ப உன்னிப்பா கவனிக்கப்படக்கூடிய ஒரு விடயமா இருக்கும். அந்த வகையில நம்ம திமுகவை எடுத்துக்கிட்டோம்னா தேர்தல் அரசியல்ல அவர்கள் வெற்றி அப்படிங்கிறது பெரிய அளவு கடந்த காலங்கள்ல இல்லைனாலும் நீதிமன்றங்கள்ல அவர்கள் பெரிய அளவு வெற்றி கொடியை நாட்டுவாங்க. அந்த அளவுக்கு திமுகவின் அந்த லீகல் விங் அப்படிங்கிறது ரொம்ப வலிமையா இருக்கும். அதன் காரணமாகவே திமுகவுக்கு எதிராக எந்த ஒரு கட்சியும் ஒன்றிய அரசும் கூட நீதிமன்றங்கள்ல வெல்ல முடியாது. சமீபத்துல கூட பல எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்க முடியும். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்ததுல இருந்து ஆளுநர் விவகாரம் வர திமுகவின் லீகல் விங் ரொம்ப தெளிவா காய் நகர்த்தி திமுகவை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்வாங்க. சோ அந்த அளவுக்கு ஒரு வலிமையான வழக்கறிஞர் அணி அப்படிங்கிறது திமுகவிடம் இருக்கும். அதே மாதிரியான ஒரு வழக்கறிஞர் அணி நாம் தமிழர் கட்சிக்கு பல ஆண்டுகளாக ஒரு கனவாக தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா சமீப காலமாக நம்ம பார்க்கும் பொழுது பல்வேறு வழக்குகள்ல நாம் தமிழர் கட்சி நீதிமன்றங்கள்ல வெற்றி அடைகிறதையும் பார்க்க முடியுது. சமீபத்துல விஜயலட்சுமி தொடர்பான வழக்குல உச்ச நீதிமன்றம் வர சென்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ரிலீஃப் வாங்கிட்டு வந்ததா இருக்கட்டும், இப்போ இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய வீட்டில் உள்ள காவலாளிகளின் ஜாமீன் மனுவை உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியதா இருக்கட்டும், வரக்கூடிய பதினாறாம் தேதி நாம் தமிழர் கட்சி நடத்தவிருக்கக்கூடிய அந்த மாபெரும் பேரணிக்கு காவல்துறை அனுமதி மறுத்ததை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி உயர்நீதிமன்றத்தை அணுகி அதற்கான உத்தரவை நாளைய தினம் உயர்நீதிமன்றம் பிறப்பிக்க போறதா இருக்கட்டும், இப்படி அனைத்து விதமான லீகல் மேட்டர்ஸ்லையும் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வெற்றியை நாட்டிட்டு இருக்காங்க. இது ஆளும் தரப்புக்கே அதிர்ச்சிகரமான ஒரு விடயமா இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சின்ன கட்சி லீகல் மேட்டர்ஸ்ல நம்ம கண்கள்ல விரல விட்டு ஆட்டுறாங்களே அப்படிங்கிற ஒரு அச்சம் திமுகவின் லீகல் விங்க்கே ஏற்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதை தாண்டி இதனுடைய பின்னணி என்ன அப்படின்ட்டு நம்ம அலசி ஆராயும் பொழுது நாம் தமிழர் கட்சி சமீப காலமாக பல்வேறு விதமான நிர்வாகிகளை நியமிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம கடந்த வாரமே இது குறித்து ஒரு பெரிய காணொலியை வெளியிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள் சீமானால் நியமிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்ட்டு. அந்த வகையில நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறையுமே சீமான் அவர்கள் முற்றும் முழுதுமா மாத்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு இளம் வழக்கறிஞர்கள், தகுதி வாய்ந்த வழக்கறிஞர்களை நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறையின் முக்கிய பொறுப்பாளர்களாக நியமித்திருக்கிறாரு. அவர்களுடைய மிக தீவிரமான அணுகுமுறை தான் நாம் தமிழர் கட்சிக்கு இப்படி பல்வேறு விதமான வழக்குகளையும் வெற்றிகளை ஈட்டி தருது அப்படின்ட்டு விவரம் அறிந்த வழக்கறிஞர்கள் நம்மிடம் சொல்றாங்க. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி இனி வரக்கூடிய நாட்கள்ல அனைத்து லீகல் மேட்டர்ஸ்லயுமே வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு வாதங்களை முன்வைத்து தகுந்த ஆதாரங்களை நீதிமன்றத்துல சமர்ப்பிப்பாங்க அப்படிங்கிற தகவல்களும் வருது. இது நிச்சயமாகவே லீகல் மேட்டர்ஸ்ல இந்திய அளவுல சவாலாக இருக்கக்கூடிய திமுகவின் லீகல் விங்குக்கு மிகப்பெரிய ஒரு சவால் விடக்கூடிய அளவுக்கு வலிமையான ஒரு லீகல் விங்காக நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை மாறிட்டு வருவது அப்படிங்கிறது நிச்சயமாக மக்கள் மன்றத்திலையும் நாம் தமிழர் கட்சி வெற்றி கொடி நாட்ட போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு சமிக்கையாக தான் பார்க்க முடியுது. நன்றி, வணக்கம்.